சி வி சண்முகம் சந்தித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் காமராஜ். காமராஜ் வணக்கம். இவர்களுடைய சந்திப்பு தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் நடைபெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தல் போடுவதற்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட்டணி வைப்பதற்கும் பல்வேறு கட்சிகளிடம் கலந்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில திமுக சார்ந்த கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளிடம் எத்தனை தொகுதிகள் பங்கீடு தொடர்பாக அறிவுறுத்தல் கூட்டங்கள் மேற்கொண்டு வருகிற நிலையில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தங்களுடைய கட்சியுடன் கூட்டணி வைத்து எந்தெந்த கட்சி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இரவு ஏழு மணிக்கு மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய சி வி சண்முகம் திடீரென திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது பாமகவுடன் கூட்டணி வைப்பது குறித்தும் எத்தனை தொகுதிகள் பங்கீடு வழங்குவது குறித்தும் பேசியதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவருடைய சந்திப்பானது டெல்லியிலிருந்து நேற்று நேற்றைய தினம் வந்து தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸை சந்தித்துவிட்டு உடனடியாக அவர் மீண்டும் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்நிலையில இந்த எலெக்ஷன் அந்த தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இவருடைய சந்திப்பு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த இந்த பாமகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க வைக்கிறதா, எத்தனை தொகுதிகள் அவர் பங்கீடு என்பது குறித்து பேசினார் என்பது குறித்து விரைவில் தெரிய வரும் என்று அறிவிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி காமராஜ். தொடர்ந்து மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.